இப்பெல்லாம் சங்கிகள்லாம் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் கமலாலயத்துக்குள் இருக்கிறார்கள், ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தில் இருக்கிறார்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நீதிமன்றங்களுக்குள்ளேயே சங்கிகள் வந்து விட்டார்கள், நீதிபதி வடிவத்திலேயே சங்கிகள் வந்து விட்டார்கள் என்று தனக்கு சாதகமான தீர்ப்பை அவர்கள் வாங்க முடிகிற அளவிற்கு ஒரு தீர்ப்பை உருவாக்கி அந்த கலவரத்தை அவர்கள் திட்டமிட்டு தான் உருவாக்குகிறார். இப்ப நீங்க அந்த விஜிபியுடைய அந்த பீச்சுக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா ஒரு ஆளை வந்து அப்படி சில மாதிரி நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. என்ன பண்ணாலும் அந்த ஆள் அசையவே மாட்டான். இப்ப அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு பிரதமர் மோடியுடைய ஞாபகம் வருது. விவசாயிகள் போராட்டம் ஒரு நடந்துக்கிட்டு இருக்கு. உன் சட்ட டவுசரை பூரா நான் வந்து கரட்டி வச்சுக்கிட்டு நான் வந்து வள்ளலு, உனக்கு நான் ஒரு வந்தா உன் ட்ரெஸ்ஸை ஒன்று தர்றேன், உன் டவுசரை ஒன்று தர்றேன்னு சொன்னா இவன் பறிச்சு வச்சதுதான் எல்லாமே. எல்லா உரிமைகளையும் இவன் எடுத்து கொண்டுட்டு மறுபடியும் நம்மகிட்ட கொடுக்குறாங்கிறான். அதனால ஏற்கனவே நம்மளிடம் இருந்ததுதான் எல்லாமே. இப்படி ஒரு மோசமான கொடூரமான ஆட்சியை ராடுதான்.
அது ஆணியோட சொல்லுவேன், ராடுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பெருசு.
ஆமா
ரெண்டாவது துணை ராணுவ படை கொண்டாந்து இறக்கி இன்னைக்கு பெரிய ராட்சச அந்த பேரிகேட்லாம் போட்டு பண்றது வந்து.
ஆமா, சரியான வார்த்தையில சொன்னா ஒரு உள்நாட்டு போரை நடத்தி கொண்டிருக்கிறார். வெக்கமே இல்லாம போய் அபுதாபியில போய் நான் கோயில் திறக்கிறேங்கிறான். இப்படி வெக்கம் கட்டவங்களா இருக்கிறாங்க. யாராவது ஆட்சியாளர்கள் வந்து வெக்கம் கட்டவர்களா இருக்காங்க. அப்ப இவ்வளவு மோசமான ஒரு சூழல் இருக்கிறது. இந்த தேர்தல் பத்திரம்ங்கிறத வந்து ரத்து செய்ததுங்கிறது யாரு வந்து பணம் கொடுக்குறாங்கிறதையாவது முதல்ல தெரியப்படுத்தணுங்கிறப்ப, அப்ப யாரு யாருக்கு கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சாதானே இவங்க என்ன காரியத்துக்காக கொடுக்குறான், என்ன நோக்கத்துக்காக கொடுக்குறான், எதை நோக்கி அந்த பயணமாக இது இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா நாடு மிகப்பெரிய அளவுல தனியார் மயமாகிவிட்டது. அப்ப இது என்ன வகையான ஜனநாயக முறை என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஊழல் எதிர்ப்பை பற்றி பேசுவதற்கு பாஜகவிற்கு எந்த அருகதையும் கிடையாது. கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன் சொல்லக்கூடிய பாஜக பல கருப்பு பணம் கொண்டிருக்கிறவர்களை தங்கள் பக்கம் திருப்பி இருக்கிறார்கள். அவர்களுடைய பணங்களை வந்து ஒயிட்டாக மாற்றுவதற்கு அவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள்.
பழைய சோறு டாட் காம். பழைய சோறு, கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ் மற்றும் டயபெட்டிஸ் உணவுகள் உங்கள் இல்லம் தேடி.
For franchisee call eight one two four eight four double five double five.
Third Eye Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் திரு Rajagambeeram அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இன்னைக்கு இந்தியா முழுவதும் பெரிய பேசும் பொருளாக இருக்கு. அதாவது தேர்தல் பத்திர முறை நேற்று வந்து ரத்தாயிருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு, ஐந்து பேர் கொண்ட நீதிபதி கொண்ட அமர்வு வந்து நேற்று பரபரப்பான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நடைமுறைக்கே விரோதமானது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. முதல்ல தேர்தல் பத்திர முறைனா என்ன சார்?
தேர்தல் பத்திர முறை என்பது அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்குகிற ஒரு அமைப்பு தான். அதற்கான ஒரு முறை தான் அது.
தேர்தலுக்காக வேண்டிய அரசியல் கட்சிகள் நன்கொடை பெறுவது என்பது முத பொதுவான விஷயம்தான், எல்லா கட்சிகளுக்கும் பொதுவான விஷயம்தான். இப்போ நம்ம ஒரு ஊர் திருவிழா நடத்துகிறோம், ஊரில் இருக்கிற எல்லார்ட்டையும் வசூல் பண்ணி தான் திருவிழா நடத்துகிறோம், நன்கொடை வசூல்.
நன்கொடை மாதிரி
பொது காரியங்கள் எல்லாமே எல்லாருக்குமானது அப்படிங்கிற கணக்கில் வரும்போது அது வந்து பொதுமக்கள்கிட்ட வசூல் பண்ணி திருவிழான்னா அது பக்தர்கள்ட்ட வசூல் பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு தேர்தல் நடக்கிற போது ஒரு அரசியல் கட்சி ஒரு பெரிய மாபெரும் போராட்டம் நடத்துகிறது, பெரிய பெரிய செயல்களை செய்கிறதுனா அதுக்கு பின்னாடி அதுக்கு நிதி ஆதாரங்கிறது ரொம்ப அவசியமானது. அப்போ ஒரு தேர்தலை சந்திக்கிறதுங்கிறது இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா வந்து நீங்க பல வாகனங்கள்ல ஊர் ஊராக போக வேண்டியிருக்கு, வீடு ஊராக போக வேண்டியிருக்கு, தெரு தெருவாக போக வேண்டியிருக்கு.
முதல்ல ஓட்டுக்கு காசு ஒன்று இருக்கு,
இல்லை, வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதுங்கிறது இப்போ சமீபத்திய காலகட்டத்துக்குரிய விஷயம், ஒரு ஒரு பத்து ஆண்டுகளுக்குள்ள உள்ள விஷயம் அது, பத்து இருபது ஆண்டுகளுக்குள்ள. ஆனால் அதற்கு முன்பு வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்குற வழக்கம் இல்லை. ஏன்னா கட்சிக்காரர்கள் பல பேர் வந்து தன் கை காசை போட்டு செலவழித்த காலகட்டம் உண்டு. ஒரு சிங்கிள் டீ கூட நான் வந்து அடுத்த காசுல குடிச்சதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி தொண்டர்கள்லாம் இருந்த காலம் ஒன்று இருக்கு. அதெல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு அந்த மாதிரி காலகட்டம். இப்போ நம்ம வந்து வாக்காளர்கள் பணம் கொடுக்குற காலத்தில் இருக்கிறனால அதை நம்ம விமர்சிக்கிறோம். இப்போ கட்சிகளுக்கு வந்து என்னன்னா அந்த தேர்தலை சந்திப்பதற்கு ஒரு அடிப்படையான விஷயங்கள் தேவை இருக்கு. இதை வந்து பெறலாமா அப்படின்னு பார்த்தா இப்போ என்ன செய்யறாங்கன்னா மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள்கிட்ட இருந்து பெரும் பெருமளவில் பணங்களை பெறுறாங்க. இதற்கு முன்னாடி யார் அந்த டொனேஷன் கொடுக்குறாங்களோ, இப்போ நீங்கள் ஒரு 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 நான் எடுத்துக்காட்டுக்காக தான் சொல்கிறேன், ஒரு திருவிழாவுக்கு நீங்கள் எழுதும் போது கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் நூறுரூவா எழுதுனா கூட உங்கள் பேரை போட்டு உங்கள் அட்ரஸ் போட்டு தான் எழுதுறீங்க, ரசீது.
ரசீது கொடுப்போம்.
அப்போ ஆதாரம் இருக்குல்ல. ஆனால் ஒரு கோடி ரூபா பத்திரத்தை ஒருத்தன் வாங்குறான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில், யாரு கொடுக்குறாங்கிறது வந்து டீட்டெயில் இல்லைங்கிறான். இப்போ நீங்கள் நார்மலாக போய் வழக்கமாக ஒரு பேங்க்ல போய் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் அம்மா வந்து கிராமத்தில் இருக்கிறாங்க, தூத்துக்குடி பக்கம் இருக்காங்க, மதுரை பக்கம் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா பணம் முடியும்னு வச்சுங்க, என்ன பர்பஸ் நம்மகிட்ட கேட்குறான். அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள வெறும் பத்தாயிரம் ரூபா அனுப்புறதுல ஒரு ஒரு த ஒரு மருத்துவ செலவுக்கோ ஒரு இது பண்ணும்போது என்ன காரணத்துக்காக நீங்க வந்து இதை அனுப்புறீங்கிறத கேட்குறான். ஆன்லைன்ல பணம் பண்ணும் அனுப்பும் போதும் கேட்குறான். இப்ப சாதாரண மக்கள், அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து குறைந்த ஊதியம் பெறக்கூடிய மக்களுக்கே ஒரு ஆயிரக்கணக்கான ரூபாய்களுக்கு அனுப்புகிறவங்களுக்கே ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கே நீ ரீசன் கேட்குறான். ஆனா ஒரு கோடி ரூபாய் பத்திரத்தை வாங்கி நாடு முழுக்க பத்திரத்தை இவங்க ஆளுகளை பூரா ரெடி பண்ணி, இப்ப இந்தியா முழுக்க வந்து ஒரு அரசியல் கட்சி இருக்கு, இந்தியா முழுக்க வந்து ஒரு கோடி ரூபாய் பத்திரத்தை வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் வாங்குறான்னு வச்சுங்க, ரெண்டாயிரம் கோடி இல்லை அது. இப்ப நீங்க பாஜகவுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தேர்தல் பத்திரத்தின் வழியாக ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கோடிகளை வந்து அவங்க பெற்றிருக்காங்க.
கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடிக்கு மேல இப்ப
காங்கிரஸ் ஆமா ஐயாயிரம் கோடிக்கு மேல பெற்றிருக்காங்க. சரியா சொன்னா அந்த ஐயாயிரத்தி நூத்தி பதிமூணு கோடி அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆயிரம் கோடி வரைக்கும் வந்து யார் பெற்றிருக்கா? காங்கிரஸ் கட்சி பெற்றிருக்கு. அப்ப இவங்களுடைய இந்த ஐயாயிரம் கோடி ரூபாயை கொடுத்தவர்கள் யார் என்கிற விவரம் இல்லை என்றால் இப்ப இவங்களே என்ன செய்யலாம், தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை ஒரு ஆள் மூலமா கொடுத்து தேர்தல் பத்திரங்கிற பேர்ல பிளாக்க ஒயிட்டா மாத்த முடியும்ல.
போயிட்டா மாத்திக்கலாம்.
அப்ப இது என்ன வகையான ஜனநாயக முறை என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்ப இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் கொள்ளை வாசலா புறமாக இவர்களுக்கு பணம் கொடுக்குறான், அதனால அவர்களுடைய கட்டளைப்படி தான் அவங்க நடக்கிறாங்க. இப்ப நீங்க அந்த விஜிபியுடைய அந்த பீச்சுக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா ஒரு ஆளை வந்து அப்படி சில மாதிரி நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. என்ன பண்ணாலும் அந்த ஆள் அசையவே மாட்டான். இப்ப அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு பிரதமர் மோடியுடைய ஞாபகம் வருது. விவசாயிகள் போராட்டம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, எந்த ரியாக்ஷனும் இல்லை. ஏன்னா அந்த கட்டளை அந்த அந்த கம்பெனியில என்ன சொல்லியிருக்கேன், நீ இப்படி இரு, என்ன பண்ணிருக்கேன், நீ வெறப்பா இருக்கணும்னு சொல்றாங்களா இங்க.
கார்பரேட் கம்பெனியோட கட்டளை
அது மாதிரி கார்பரேட் கம்பெனி எதை கட்டளை இடுகிறதோ எதை சொல்லுகிறதோ அதை செய்யக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். மக்களை வந்து இவர்கள் மந்தைகளாக நடத்துகிறார்கள். பணக்காரர்கள் மட்டும்தான் வர முடியும், ஏற்கனவே வசதி படைத்தவர்கள் தான் வர முடியும் என்கிற சூழல் வருகிறது என்றால் இந்த தேர்தல் பத்திர முறையெல்லாம் வந்து இதை சட்டப்பூர்வமாக்கியிருக்கான். அதுல இருக்க கொடுமை என்னன்னா, திருட்டுத்தனமா வாங்குற விஷயத்தையே வந்து சட்டப்பூர்வமா ஆக்கியிருக்கான். யார் ஆக்கியிருக்கா? இன்றைய ஒன்றிய அரசு தான் ஆக்கியிருக்கு. மோடியினுடைய அரசு தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இதை சட்டப்பூர்வமா ஆக்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவர்கள் வந்து என்னன்னா, காங்கிரஸ்காரனுக்கும் பாஜக காரனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அவர்கள் ஒரு விஷயத்தை தயங்கி தயங்கி ஒரு விஷயத்தை கொண்டு வருவதற்கு பதிலாக இவன் ஒரேடியா பாய்ச்சலா பண்ணிடுவான். அதனால இவர்கள் வந்து ரொம்ப பகிரங்கமாகவே எல்லா தவறுகளையும் துணிச்சலா செய்கிறாங்க. அதுதான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு விஷயம். இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதி சந்திரசூட் போன்றவர்கள் வந்து இதை கண்டித்தது இருக்குல்ல, அது ரொம்ப வரவேற்கத்தக்கது.
இருந்தாலும் ரொம்ப லேட்டு தானே சார். கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் கழித்து இந்த தீர்ப்பு வரும்போது ஒருவேளை வரவேற்கலாம். பட் இருந்தாலும் அந்த நான்கு ஆண்டுகளை அனுபவிச்சிருக்காங்கல்ல, ஒரு கட்டமைப்புலாம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சுல.
இல்ல அதாவது நீதிபதிகளுக்கு
இப்போ பிஜேபி தரப்பா இருக்கட்டும், இப்போ மற்ற கட்சியா இருக்கட்டும், ஒரு கட்டமைப்புலாம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சுல.
இல்ல, நம்ம நாட்டுல என்னன்னா, ஒரு பஸ்ஸுல வந்து பின்னாடி இருக்கிற பலகை பட்டார்னு உடைச்சு ஒரு பெண்ணை தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்து அரும்பாக்கம் என்எஸ்கே நகர் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு பெண்மணி போகிற பின்னாடி தான் பழைய பேருந்தை வந்து மராமரத்து பண்ணி பராமரித்து அல்லது மாற்று பேருந்துகளை உருவாக்க வேண்டும் என்கிற நிலைமை இருக்கிறது. ஒரு சாலையில வந்து வேகத்தடை உருவாக்குவதற்கு அந்த இடத்துல வேகமா போய் நாலு பேர் சாக வேண்டியிருக்கு விபத்துல. ஒவ்வொரு சிறு நடவடிக்கைகளுக்கும் நம்ம உயிர் தியாகம் பண்ணியோ மிகப்பெரிய அளவுல இழப்பை சந்தித்தோ எல்லாம் செஞ்சுதான். இப்ப அனிதாவுடைய தற்கொலைக்கு பின்னாடி தான் நீட்டு ஒழிப்பு சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு வருகிறது. அப்போ ஒவ்வொரு முறையுமே என்ன நடக்குதுன்னா, நம்ம நாட்டுல இயல்பான மாற்றங்கள் என்று ஒன்று இல்லாமல் இருக்கிறது. அது வந்து ஒரு மோசமான ஒரு விளைவு. சந்திரசூட் இப்பொழுதாவது சொன்னாரேங்கிற ஒரு நிலைமையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அமித்ஷாவுக்கு எதிராக தீர்ப்பு சொன்ன நீதிபதி லோயா வந்து எப்படி மர்ம மரணம் அடைஞ்சாருங்கிறது நமக்கு குழப்பமா இருக்கு. அப்ப நீதிபதிகளுடைய உயிருக்கே வந்து இன்றைக்கு வந்து பாதுகாப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அரசியல் சூழல் மிக மோசமாக இருக்கிறது. ஏன்னா கலவரங்களை பகிரங்கமாக செய்கிறார்கள். பகிரங்கமாக பாபர் மசூதியை உடைச்சிட்ட இடத்துல வந்து ராமர் கோயில் கட்டிட்டு அது வந்து இதுதான் தெய்வ பக்தினா பிறன்மனை புகுவானா ராமன்?
அவனுடைய தத்துவமே என்ன? அடுத்தவன் பொருளை விரும்பக்கூடாது. அது மனைவியாக இருக்கலாம், இன்னொரு பெண்ணாக இருக்கலாம், அது விரும்ப மாட்டான். அந்த தத்துவத்துக்கே எதிரானதை வந்து பகிரங்கமா செய்யறான். வெக்கமே இல்லாம போய் அபுதாபியில போய் நான் கோயில் திறக்கிறேங்கிறான். இப்படி வெக்கம் கட்டவங்களா இருக்கிறாங்க. யாராவது ஆட்சியாளர்கள் வந்து வெக்கம் கட்டவர்களா இருக்கான். அப்ப இவ்வளவு மோசமான ஒரு சூழல் இருக்கிறது. இந்த தேர்தல் பத்திரம்ங்கிறத வந்து ரத்து செய்தது என்பது யாரு வந்து பணம் கொடுக்குறாங்கிறதையாவது முதல்ல தெரியப்படுத்தணுங்கிறப்ப, அப்ப யாரு யாருக்கு கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சாதானே இவங்க என்ன காரியத்துக்காக கொடுக்குறான், என்ன நோக்கத்துக்காக கொடுக்குறான், எதை நோக்கி அந்த பயணமாக இது இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா நாடு மிகப்பெரிய அளவுல தனியார் மயமாகிவிட்டது. இந்தியா மிகப்பெரிய ஒரு துணை கண்டம் என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டிற்கு விமான நிலையங்கள் முழுக்க வந்து டாடா நிறுவனங்களுக்கு விற்கப்படுகிறது.
பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் தனியாருக்கு விற்கப்படுது.
பொதுத்துறை நிறுவனங்கள், லாபகரமான பொதுத்துறை நிறுவனங்கள், இவங்க நேர பத்தி டெய்லி வந்து திட்டுறாங்க நாடாளுமன்றத்துல. நேரு அவர்களால் உருவாக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள், காங்கிரஸ்காரர்களால் உருவாக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் லாபகரமான அந்த நிறுவனங்களை பூராமே என்ன செய்யறான், தனியாருக்கு வந்து பங்குகளுக்கு விற்க தொடங்கி முழுக்க தனியார் மயமாகவே மாற்றுறான். நிதியமைச்சருங்கிற ஒரு ஆள் வந்து எதுக்கு இருக்கான்னா, ஒரு அந்த நிர்மலா சீதாராமன் போன்றவர்களை என்ன சொல்றாங்கன்னா, பொதுத்துறை நிறுவனங்களை பூரா விற்கிறத மோடி ஆட்சியினுடைய சாதனைங்கிறான். எவ்வளவு பெரிய கொடுமையான ஒரு விஷயம். அப்போ முழுக்க முழுக்க தனியார் மயத்திற்கும் கார்பரேட்டுக்கும் இவர்கள் வேலை செய்கிறார்கள். அதை மறைப்பதற்கு காவியை ஒரு முகமூடியாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சிஏஜி அறிக்கை, மத்திய அரசு தான் சிஏஜி அறிக்கையை தாக்கல் பண்றாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கும்போது இல்லை இது வந்து செலவினம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தேர்தல் பத்திரம் முறை இதற்கு வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்ல போறாங்க? ஏன்னா பல பேர் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு போங்க தயவு செய்து, இவ்வளோ ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன பண்ண போறாங்க?
அது சிஏஜி அறிக்கை வந்து வந்த வேகத்திலே காணாமல் போனது. இதே சிஏஜியினுடைய அறிக்கையிலே தான் அந்த ஆராசாவுக்கு வந்து அலைக்கட்டிலே டூ ஜி ஊழலுங்கிற விஷயமே இதே சிஏஜி அறிக்கையில தான் வந்தது.
டூ ஜி வழக்கு
அன்றைக்கு ஊடகங்கள் அதை எப்படி பேசியது, எத்த எத்தனை முறை அதை காட்டியது, எவ்வளவு விவாதங்களை செய்தது. இன்றைக்கு அந்த ஊடகங்கள் எல்லாம் ஏன் மௌனமாக இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கிறது. விவசாயிகள் போராட்டம் நடக்கிற போது கூட ஊடகங்கள் வந்து அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு காட்டிய அக்கறையை வந்து விவசாயிகள் போராட்டத்து மேல காட்டவில்லையே. அப்ப எல்லாவற்றிலையுமே ஒரு பாரபட்சம் இருக்கிறது. ஊழல் எதிர்ப்பை பற்றி பேசுவதற்கு பாஜகவிற்கு எந்த அருகதையும் கிடையாது. ஏனென்றால் காங்கிரஸ்காரனுடைய ஊழலை ஓடு ஒப்பிடுகிற போது இப்ப நீங்க பாருங்க, தேர்தல் பத்திரத்தையே நீங்க பார்த்தீங்கன்னா அவன் ஆயிரம் கோடி வரைக்கும் தான் அவனால வாங்க முடியுது. ஐயாயிரம் கோடிக்கு மேல போயிட்டான் பாஜக காரன். அப்ப நான்கு மடங்கு இவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்கிற போது மற்ற அரசியல் கட்சிகளோடு ஒப்பிடும் போதுனா ஐம்பத்தைந்து சதவீதத்துக்கு அதிகமாக இவர்கள் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக இந்த பணத்தை வந்து இவங்க வாங்கியிருக்கிறாங்கிறப்ப கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னு சொல்லக்கூடிய பாஜக பல கருப்பு பணம் கொண்டிருக்கிறவர்களை தங்கள் பக்கம் திருப்பி இருக்கிறார்கள். அவர்களுடைய பணங்களை வந்து ஒயிட்டாக மாற்றுவதற்கு அவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள். எனவே அதானிக்கும் அம்பானிக்கும் வேலை செய்கிற ஒரு அமைப்பாகத்தான் பாஜக இருக்கிறதை தவிர பெரும்பான்மை இந்துக்களை ஏமாற்றுவதிலே பாஜகவுக்கு நிகராக இன்னொரு அரசியல் கட்சி இல்லை.
இருந்த போதும் இப்போ காங்கிரஸ் வேடிக்கை தானே சார் பார்த்துருக்கு. இப்போ இந்த தேர்தல் பத்திர முறைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கம்யூனிஸ்ட் தான் வழக்கு போட்டிருக்கு, இன்னைக்கு தீர்ப்பாயிருக்கு. ஆனால் காங்கிரஸ் வேடிக்கை தானே பார்த்துருக்கு. அப்படிங்கும்போது காங்கிரஸ் இதுக்கு உடந்தையா?
ஒருவேளை நம்மளும் இது இந்த போக்குல சம்பாதிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணாங்களே, அப்படி
அதாவது காங்கிரசினுடைய ஆமா காங்கிரசினுடைய மிகப்பெரிய பலவீனம் என்னன்னா, இன்றைக்கு பாஜகவிலே இருந்து கொண்டு என்னென்ன வேலைகளை செய்கிறார்களோ அந்த உயர் சாதி பார்ப்பனிய மேலாதிக்கம் இருக்குல்ல, அது அத்தனையுமே நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ்குள்ளதான் எல்லாருமே இருந்தான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ குருமூர்த்தி வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு பிரச்சாரகரா இருக்கார்ல, துக்குல குருமூர்த்தி, அவர்கிட்ட அவர் கடந்த காலங்களில் நான் காங்கிரஸ்ல தான் இருந்தேங்கிறாரு. அப்ப எல்லா நச்சு பாம்புகளையும் இந்த பார்ப்பன விஷம் கொண்டவர்களை எல்லாருமே, இந்த சாதிய ஆதிக்கம் கொண்ட எல்லாருமே காங்கிரஸ்ல தான் இருந்திருக்கான்.
வளர்த்துட்டது காங்கிரஸ் தான்,
ஆமா, இல்ல இல்ல அதை நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்னா, வாடகை வீட்டில் குடியிருந்தார்கள். எண்பதுகளுக்கு பின்பு தானே பாஜகவுடைய எழுச்சி. எண்பதுகளில் ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கிற போது அவர் நானூறு சீட்ல ஜெயிச்சாங்க காங்கிரஸ் கூட்டணி. ஆனா அன்றைக்கு வந்து இரண்டு சீட்டு தான் வந்து பாஜக இருந்துச்சு.
பிஜேபி.
அந்த அளவிற்கு அவர்கள் பின்னடைவுல தான் பாஜக இருந்தாங்க. அதனால அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ஜெயிக்கிற பக்கம் தான் அவங்க எப்பவுமே இருப்பாங்க. அதிகாரத்தின் பக்கம் போய் ஒட்டி கொள்வதில் அவங்க ரொம்ப பெரிய கெட்டிக்காரங்க. அதனால அவர்கள் எல்லாருமே வந்து வாடகை வீட்டில் வசித்தார்கள். இப்பொழுது சொந்த வீடு வாங்கி போய்விட்டது. இப்போல பாஜகவுக்கு எல்லாருமே போய்விட்டார்கள். அதனால உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பார்ப்பனிய சூழ்ச்சி வந்து காங்கிரசுக்குள்ளே ஒரு புற்றுநோயை போல அந்த காங்கிரஸை கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து அவர்கள் வந்து இல்லாமல் செய்து விட்டார். இன்னைக்கு ராகுல் காந்திக்கு ஒரு முற்போக்கு சிந்தனை இருக்கிறது. அவர் மாநில உரிமைகள் பற்றி பேசுகிறார். இந்தியா முழுக்க அவர் நடக்கிறார். ஐயாயிரம் மைல்கள் கடந்து அவர் நடக்கிறார். பல பிரச்சனைகளுக்கு அவர் குரல் கொடுக்கிறார். மணிப்பூர் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கிறார். என்ன அவருக்கு வந்து காங்கிரஸ் வந்து இதை கடுமையாக வந்து இதை வரவேற்றிருக்கிறது, தீர்ப்பை வரவேற்றிருக்கிறது தேர்தல் பத்து. அதனால காங்கிரஸ் தான் இதற்கு வந்து ஒரு மாற்றாக இந்தியா கூட்டணி தான் இருக்க முடியுமே தவிர வேறு வாய்ப்பு இல்லை. அதை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தான் இதற்கு வழக்கு போட்டிருக்கிறது. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, தேர்தல் பத்திரத்தின் வழியாக எந்த கார்ப்பரேட் நிறுவனங்களிடம் எந்த முதலாளிகளிடம் இருந்தும் பணம் வாங்காத இரண்டு அரசியல் கட்சிகள், ஒன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இன்னொன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி. இரண்டு பேரை கழித்து விட்டு அத்தனை பேருமே பணம் வாங்கியிருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்துல சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆனா மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஏன் வாக்களிப்பதே இல்லை? மக்கள் வந்து நேர்மையை விரும்பக்கூடியவர்கள், வந்து உண்மையை விரும்பக்கூடியவர்கள், வர்க்க தொழிலாளர்களுக்காக போராடுகிறவர்கள், பாட்டாளிகளுக்காக போராடக்கூடிய இந்த மாதிரி அரசியல் கட்சிகளை இந்த மாதிரி நேரத்தில் கூட மக்கள் வந்து அடையாளம் கண்டு காணவில்லை என்று சொன்னால் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு வேறு பாதையே இல்லை. இதுக்கான மாற்று திட்டங்களே இல்லாமல் போய்விடும். மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த நாடு விலை போய் கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு நாளும். இப்ப நம்ம சாதாரணமா வந்து உணவு உணவு பார்த்தீங்கன்னா மிக கடுமையான வரிகளை போட்டு என்ன பண்ணிட்டான், அரிசியில வந்து இவன் ஜிஎஸ்டியை போட்டு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மேல ஜிஎஸ்டி இல்லை, இவன் கொண்டு ஜிஎஸ்டியை போட்டுட்டு இப்ப இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு அரிசி விற்க போறேன் ஒரு கிலோ அரிசிங்கிறான், பாரத்துங்கிறான்.
பாரத் அரிசி.
அப்ப என்னன்னா, உன் சட்டை டவுசரை பூரா நான் வந்து கரட்டி வச்சுக்கிட்டு நான் வந்து வள்ளலு, உனக்கு நான் ஒரு வந்தா உன் ட்ரெஸ்ஸை ஒன்று தர்றேன், உன் உன் டவுசரை ஒன்று தர்றேன்னு சொன்னா இவன் பறிச்சு வச்சதுதான் எல்லாமே. எல்லா உரிமைகளையும் இவன் எடுத்து கொண்டுட்டு மறுபடியும் நம்மகிட்ட கொடுக்குறாங்கிறான். அதனால ஏற்கனவே நம்மளிடம் இருந்ததுதான் எல்லாமே.
அதனால அத்தியாவசிய பொருட்கள் மீது இவர்கள் வந்து உணவுப் பொருட்கள் மீதெல்லாம் ஜிஎஸ்டியை போட்டு ஒரு கொடுங்கோன்மையான ஆட்சி இவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். எவ்வளவுதான் வந்து நம்ம இது பண்ணாலும் இந்த மீண்டும் அவர்கள் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற அச்சுறுத்தல் வந்து இருக்கிறது போது இந்த சூழ்ச்சியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எந்த முகத்திலெல்லாம் எந்த வடிவத்தில் எல்லாம் இவர்கள் வேலை செய்கிறார்கள் என்பதை இந்த தேர்தல் பத்திரம் நமக்கு வந்து புரிய வைக்கிறது. நமக்கு
இல்லை சார், இந்த தேர்தல் பத்திரம் வந்து அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துமா பிஜேபி அரசியல்ல?
பிஜேபி அரசியலை பொறுத்தவரையில என்னன்னா, எல்லா ஊடகங்களும் சமூக ஊடகங்களை தவிர, சோசியல் மீடியாவை தவிர எல்லா ஊடகங்களும் அவர்களுக்கான ஊடகங்களாக இருக்கிறது. மணிப்பூர்ல இருக்கக்கூடிய அந்த கலவரமோ, அந்த பாலியல் வன்முறையோ, பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டது, வன்புணர்வு செய்யப்பட்டது உட்பட்ட தேவாலயங்கள் உடைக்கப்பட்டது, எரிக்கப்பட்டது எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா அந்த இனக்கலவரம் என்று சொல்கிறார், திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது. அந்த இனக்கலவரத்தை உருவாக்கியவர்களை எத்தனை ஊடகங்கள் வந்து மிகப்பெரிய அளவுல எக்ஸ்போஸ் பண்ணுச்சு, வெளிப்படுத்திச்சுங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கிறது. அப்ப யாரோ ஒருவர் வந்து ஒரு சோசியல் மீடியா வழியா தான் அது வெளியில வந்துச்சு. அதனால ஊடகங்களினுடைய கள்ள மௌனம் இதற்கு சாட்சியாக இருக்கிறது, உடந்தையாக இருக்கிறது.
இப்ப சந்திரசூட் அவர்கள் பதினஞ்சு நாள் கெடு கொடுத்துருக்காங்க, மொத்த எலக்ட்ரல் பாண்டெல்லாம் திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படுமா சார்? எப்படி சார்?
சாத்தியப்பட வேண்டும்.
இல்ல சாத்தியப்பட்டா மொத்த பேர் மாட்டிக்குவாங்கல்ல, இவ்வளவு கொடுத்தேன் இப்ப என்னங்கிறது மொத்த பேரும் மாட்டிக்குவாங்கல்ல.
ஏனென்றால் இல்ல அதற்கான ஒரு, அதாவது நம்ம நாட்டில் வந்து என்னன்னா சட்டங்கள் வந்து எவ்வளவுதான் வந்து வேகமாக துரிதமாக பண்ணாலும் நீங்க வந்து அந்த பல்கிஸ் பானு வழக்குல கூட குற்றவாளிகள் சரணடைய மறுத்தாங்க. உள்ள வந்து எல்லாரும் ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்க. வேற ஒரு நெருக்கடி வருகிற போது மட்டும்தான் சட்டத்தை வந்து பிரயோகப்படுத்த முடியும் என்கிற நிலைமை இங்கே இருக்கிறது. நிச்சயமாக நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். தேர்தல் ஆணையம் அதற்கான ஒரு செயல்பாட்டை வந்து செய்யும் நான் நம்புறேன். அதை தாண்டி வந்து சம்பந்தப்பட்டவர்கள் வெளியிலே வரட்டுங்கிறேன் நான். தீயை வைத்தால் வந்து புற்றுக்குள்ளிலிருந்து பாம்பு வெளியே வருவதைப் போல இவர்கள் எப்படி போனாலும் இந்த நெருக்கடியான சூழலிலே இவர்கள் எல்லாம் யார் என்பதை காட்டுவதற்கு ஒரு ஒரு உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு வாசலை திறந்து வைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மக்கள் மன்றத்திலே இவர்களை அம்பலப்படுத்த வேண்டும். அதற்கான வாய்ப்பு நிச்சயமாக வரும் நான் நம்புறேன்.
விவசாயிகள் போராட்டம் இன்னைக்கு டெல்லியில வந்து கிட்டத்தட்ட பல லட்சம் விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் இன்னைக்கு வெளியில அந்த அளவுக்கு வந்திருக்கான்னு கேட்டா வரல, மீடியாக்களும் மறைக்கப்படுது. இந்த விவசாயிகள் போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? கிட்டத்தட்ட பன்னெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. ஆனா மோடி அவர்கள் வந்து நிறைய பேசணும், எங்களை வந்து பேசுங்க, எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாங்கள் விவசாயிகளுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரி ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா இதற்கு இது வரைக்கும் செவிசாய்க்கல. நாளை நாளைக்கு நாளை மறுநாள் தான் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்றாங்க. இந்த போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விவசாயிகள் போராட்டம் என்பது வேளாண்மை திருத்த சட்டம் என்பதற்கு எதிராக கடுமையாக வந்து விவசாயிகள் போராடினார். டெல்லியிலே வந்து வரலாறு காணாத பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து நடந்த போராட்டங்களை விடவும் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க போராட்டமாகத்தான் அது நடந்தது. இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாக்குறுதியை நாங்கள் அந்த சட்டத்தை திரும்ப பெறுகிறோம், அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறோம் என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அவர்கள் விவசாயிகள் போராட்டத்தை கைவிட்டார். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கோரிக்கை நிறைவேறவே இல்லை என்கிற காரணத்திற்காக அவர்கள் டிராக்டர் வண்டிகளை எடுத்துக்கொண்டு ஆறு மாதத்திற்கு தேவையான உணவுகளை சமைப்பதற்கான உணவுகளையும் தானியங்களை ஏற்றிக்கொண்டு இவர்கள் வருகிறார்கள் என்கிற போது தலைநகரம் வந்து திணறுகிறது. உண்மையை சொல்ல போனால் அரசாங்கம் வந்து பதட்டம் அடைகிறது. ஆனால் இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா தந்திரமாக மறுபடியும் மறுபடியும் பேச்சுவார்த்தை செய்கிறோம் பேச்சுவார்த்தை செய்கிறோம் எப்படியாவது வந்து இதை நகர்த்தி கொண்டு போக பார்க்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் வந்து எழுபது நாட்களே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே விவசாயிகள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒரு தருணமாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் தொடர்ந்து வந்து பாஜக அரசு வந்து ஒன்றிய அரசு விவசாயிகளை வஞ்சிக்கிறது என்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்ப இதனுடைய நோக்கமும் என்னன்னா முழுக்க முழுக்க விவசாயத்தை வந்து கார்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு திட்டம் தான் அந்த வேளாண்மை திருத்த சட்டம். அப்ப தனிநபரிடமிருந்து நிலங்களை வந்து பறிமுதல் செய்து அதனுடைய கொள்ளை லாபத்தை எல்லாம் ஒரு சிலருக்கானதாக மாற்றும் போது எல்லாரையுமே கூலி தொழிலாளிகளாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கிற ஒரு முயற்சி அதற்குள்ளே இருக்கிறது. அவர்கள் நியாயமான கோரிக்கையை தான் சொல்றாங்க. அவங்க ஒன்றும் பெரிய பேராசையான கோரிக்கையெல்லாம் அவங்க சொல்லலை. அவர்களுடைய ஆமா விளைபொருளுக்கு அவங்க உருவாக்குற விளைபொருளுக்கான விலையை வந்து அவர்களே வந்து செய்ய முடியல அப்படின்னா அதை யார் வந்து அந்த விலையை நிர்மாணிப்பது, யார் தீர்மானிப்பது?
குறைந்தபட்ச ஆதார விலை.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து உழவர் சந்தைன்னு ஒரு திட்டத்தை வந்து கலைஞர் வந்து கொண்டு வந்தார். அவனுடைய விளைபொருளை அவனே கொண்டு வந்து சந்தைப்படுத்தி மக்கள்கிட்ட வித்துட்டு போட்டோம். அவன் தக்காளி பழம் விளைய வைக்கிறான், ஒரு தோட்டம் வச்சிருக்கான், அவனே வந்து அந்த விலையை வச்சு அவன் விற்கட்டும். இதுதான் வந்து ஒரு விவசாயத்தை வந்து இந்தியா அடிப்படையில வந்து ஒரு விவசாய நாடு. இது இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்ப தனிநபர் வந்து முக்கியம் அல்ல, தனிப்பட்ட நிறுவனங்கள் தான் எங்களுக்கு முக்கியம், கார்பரேட் தான் முக்கியம் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வர்றாங்க.
கார்பரேட் தான் முக்கியம்.
அதனால இது வந்து இப்ப விவசாயிகளுடைய அந்த போராட்டத்தை வந்து அரசுனால இப்ப எதிர்கொள்ள முடியல. நீங்க பாத்தீங்கன்னா அந்த பாதையோரம் பூராமே அந்த டயரை பஞ்சர் ஆக்குறதுக்கான ஆணிகளை வந்து அவங்க உருவாக்குறது. அதாவது இப்படி ஒரு மோசமான கொடூரமான ஆட்சியை ராடுதான்.
அது ஆணியோட சொல்ல ராடுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பெருசு.
ஆமா
ரெண்டாவது துணை ராணுவ படை கொண்டாந்து இறக்கி இன்னைக்கு பெரிய ராட்சச அந்த பேரிகேட்லாம் போட்டு பண்றது வந்து
ஆமா சரியான வார்த்தையில சொன்னா ஒரு உள்நாட்டு போரை நடத்தி கொண்டிருக்கிறார். தங்கள் சொந்த நாட்டு மக்கள் மீது இவர்கள் ஒரு உள்நாட்டு போரை தான் நடத்திக்கிட்டு இருக்கான். இப்ப நீங்க திடீர்னு ஒரு நாள் என்ன பண்றான் வந்து நாடாளுமன்றத்தை கூட்டி முன்னூத்தி எழுபதை ரத்து செய்கிறோம் என்கிறது பலியாக காஷ்மீரை வந்து யூனியன் பிரதேசமாக மாற்றுகிறான். கடந்த பத்தாண்டுகளாக அங்கு தேர்தலே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டான். தொடர்ச்சியாக தேர்தலே அங்கே இல்லை, ஜனநாயகமே இல்லை அந்த ஊர்ல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்குற போது நாங்கள் நினைத்தால் நாங்கள் சர்வாதிகாரமாக எந்த முடிவு எந்த முடிவை வேண்டுமானால் நாங்கள் எடுப்போம் என்கிற ஒரு சூழ்நிலையை அவர்கள் உருவாக்குகிறார்கள். அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் வந்து விவசாயிகள் போராட்டத்தை அவர்கள் ஒடுக்க பார்க்கிறார்கள். ஆனா இதுல என்ன வேடிக்கைன்னா அவர்கள் இதற்கெல்லாம் அஞ்சுகிறவர்கள் கிடையாது. அவர்கள் எல்லாம் இராணுவத்திலே வந்து இருந்தவர்கள், அந்த கடினமான உழைப்பாளிகளாக இருக்கிற காரணத்தினால இந்த போராட்டத்திலே அவர்கள் வந்து பின்வாங்குவதற்கு வாய்ப்பே இல்லை.
அரசாங்கம் தான் பின்வாங்க முடியுமே தவிர அங்கிருக்கிறவர்கள் யாருமே வந்து பின்வாங்கக்கூடிய ஆட்களாக இல்லாத காரணத்தினால தலைநகரம் திணறுகிறது. இந்த ஆட்சியினுடைய தோல்வியை வந்து அம்பலப்படுத்துகிறது.
இல்லை, எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்? ஏன்னா இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு எழுபது நாள் தான் இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பொருட்படுத்தாம அவங்க கூட வேலையை பார்த்துட்டு தானே இருப்பாங்க.
பாஜக என்ன நினைக்கிறது என்றால், எவ்வளவு போராட்டங்கள் நடந்தாலும், எத்தனை கலவரங்கள் நடந்தாலும், எத்தனை உயிர் பலிகள் ஏற்பட்டாலும் அதை தாண்டி மறைப்பதற்கு நமக்கு சர்வதேச அளவுல வந்து சர்வதேச அளவுல மறைக்க முடியாது. இந்திய ஊடகங்கள் மொத்தமுமே விலை போய்விட்டது. விலை போய்விட்ட காரணத்தினால நாம் என்ன தவறு செய்தாலும் இதை திரையாக வைத்து நம்ம ஊடகங்கள் வந்து இதை விவாதிக்க போறதே கிடையாது. ஏனென்றா குக்கி இன மக்களும் மெய்த்தி இன மக்களுக்குமான மோதலை பாஜக தான் தொடங்கி வச்சுச்சு. வேணுமென்னே என்ன செய்யறான், பழங்குடிய பழங்குடியின அந்தஸ்து எங்களுக்கும் வேண்டும் என்று இவர்களே ஆட்களை வைத்து வழக்கு போட வைத்து கோர்ட்ல இவர்களுக்கு சாதகமான தீர்ப்பை, இப்ப எல்லாம் சங்கிகள்லாம் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் கமலாலயத்துக்குள் இருக்கிறார்கள், ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தில் இருக்கிறார்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நீதிமன்றங்களுக்குள்ளேயே சங்கிகள் வந்து விட்டார்கள், நீதிபதி வடிவத்திலேயே சங்கிகள் வந்து விட்டார்கள் என்று தனக்கு சாதகமான தீர்ப்பை அவர்கள் வாங்க முடிகிற அளவிற்கு ஒரு தீர்ப்பை உருவாக்கி அந்த கலவரத்தை அவர்கள் திட்டமிட்டு தான் உருவாக்குகிறார்கள். இப்ப சிறுபான்மை மக்களினுடைய ரத்தத்தை குடிப்பதன் வழியாக, அவர்களை பலியிடுவதன் வழியாக பெரும்பான்மை அரசியலை தட்டி எழுப்ப முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அது கடவுள் நம்பிக்கையின் பேரால் செய்கிறார்கள், கலவரத்தின் பேரால் செய்கிறார்கள், கற்பழிப்பின் வழியாக செய்கிறார்கள், பாலியல் வன்புணர்வு சார்ந்த விஷயங்களில் செய்கிறார்கள். எல்லாவற்றையும் இந்த நடுத்தர வர்க்கமாக இருக்கிறவர்கள், பொது சமூகமாக இருக்கிறவர்கள் மௌனமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற வரைக்கும் பாஜக தன்னுடைய அதிகார வெறியை, அதிகார மமதையை விட்டு கீழே இறங்க மறுக்கிறது. அதற்கு மக்கள் தான் தீர்ப்பெழுத வேண்டும். இது எல்லாருக்கும் எதிரானது. விவசாயிகளை நான் ஒவ்வொரு பருக்கையும் உண்ணுகிறவனையும் பார்த்து கேட்கிறேன். ஒவ்வொரு வேளை சோறு சாப்பிட்றவன், கோதுமை தானியங்களின் வழியாக இந்த உணவுகளை வந்து உட்கொள்ளக்கூடிய அத்தனை பேருக்குமான உணர்வு இதில் இருக்க வேணும். இது வந்து விவசாயிகளுடைய போராட்டம் என்பது தனிப்பட்ட வந்து ஒரு ஒருத்தருடைய போராட்டம் அல்ல. இந்த உணவு அத்தனை பேருக்குமாக அவன் விளைவிக்கிறான், அவன் அவன் எல்லாருக்கும் செய்யறான். அதாவது திருவள்ளுவர் சொன்னதா நமக்கு சொல்லுவாங்க இல்லையா, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் தான். இந்த உலகத்துக்கே சோறு போடுகிறவன், இந்த உலகத்துக்கே உணவு தருகிறவன், ரொட்டி தருகிறவன் விவசாயியா இருக்கிற போது அவனை புறக்கணித்து விட்டு ஒரு அரசாங்கம் வாழ வேண்டும் என்று சொல்வது ரொம்ப பெரிய, இதை விட ஒரு அநீதி எதுவுமே இருக்க முடியாது. இன அழிப்பை விட மோசமான ஒரு விஷயம் அது. ஏன்னா உயிர் காக்கக்கூடிய உணவை உற்பத்தி செய்கிறவனுடைய உயிரை பறிப்பதற்காக நீ துணை ராணுவத்தை இறக்குற, துப்பாக்கி சூடு நடத்தலாங்கிறதுக்கான ஒத்திகை பார்க்கிற, கண்ணீர் புகை குண்டு வீசுற, ரப்பர் குண்டுகளை வந்து நீ வீசுற, இதெல்லாம் வந்து அவர்கள் மீதான அடக்குமுறையை வந்து ஏவுவதன் வழியாக மக்களாட்சிக்கு ஒரு மாபெரும் அவமானத்தை பாஜக தேடி தருகிறது.
கண்ணீர் புகை வேண்டி வீசுறது இல்ல, இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி பிஜேபி வெல்ல முடியுமா சார்?
இது மக்கள் மன்றம் தான் இதை பற்றி நம்ம பேச முடியும். ஏனென்றால் அந்த அந்த ஓட்டு எந்திரத்தின் வழியாகவே அது தவறாக கையாளப்படுகிறது என்கிற விமர்சனம் ஒரு பக்கம் இருக்கிறது. ஏனென்றால் தொடர்ந்து மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டே மாபெரும் வெற்றியாளர்களாக அவர்கள் தொடர்ந்து வருகிறார்கள் என்று சொல்லுகிற போது இந்த தேர்தல் முறை மட்டுமல்ல, தேர்தலினுடைய எந்திரங்களுக்குள்ளேயும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது என்கிற ஒரு சந்தேகத்தை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன் போன்றவர்கள், தலைவர் திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் அந்த சந்தேகத்தை எழுப்புகிறார்கள். அப்ப மீண்டும் வந்து பழைய தேர்தல் முறைக்கு திரும்பினால் அன்றே பாஜகவை வெல்ல முடியுமா என்பது நமக்கு சந்தேகமாகத்தான் இருக்கிறது. ஏனால் இதை இதை பற்றி பல பேர் அறிவியல் சார்ந்தவர்கள்.
ஏன்னா கடந்த ஐந்து மாநில தேர்தலில் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத வெற்றியை பிஜேபி வென்றாங்க. அப்படிங்கும்போது இப்போ இதெல்லாம் தாண்டி இது ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களா?
அப்ப மக்கள் பிரச்சனையை வந்து தேர்தலில் எதிரொலிக்காது என்று சொல்வதை இயந்திரங்களை இவர்கள் கையாளுகிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டிற்கு ஓரளவுக்கு உண்மை இருக்குமோ என்கிற ஒரு பல ஒரு அச்சம் வந்து நிலவுகிறது. அதனால நான் மக்களை எவ்வளவு திரட்டினாலும் மக்கள் விரோத சக்திகள் தான் வெற்றி பெறுவார்கள் என்கிற ஒரு மோசமான சூழ்நிலை நிலவிக் கொண்டே இருக்கிறது.
இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி சார். தொடர்ச்சியாக சந்திப்போம்.